சென்னை அயனாவரத்தில் அதிமுக பெண் நிர்வாகிக்கும் அவரது சகோதரருக்கும் இடையே தகராறு ஏற்பட்ட நிலையில் தடுத்து நிறுத்திய இருவரை பெண் நிர்வாகியின் மகன்கள் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம். இந்த சம்பவம் பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
சென்னை அயனாவரம் KK நகர் பகுதியைச் சேர்ந்த செல்வி என்பவர் அதிமுகவில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவருடைய சகோதரர் கணேசனுக்கும் செல்வி குடும்பத்தினருக்கும் சொத்து தொடர்பாக ஏற்கனவே பிரச்சனை இருந்து வரக்கூடிய நிலையில அடிக்கடி அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. நேற்று இரவும் இதுபோல் இரு குடும்பத்தினருக்கும் ஏற்பட்ட வாய் தகராறு கைகலப்பாக மாறியிருக்கிறது. அதே பகுதியில வசிக்கக்கூடிய செல்வி கணேசனுடைய உறவினர்கள் சுரேஷ், அண்ணாமலை இவர்கள் இருவருமே இந்த சண்டையை விலக்குவதற்காக அவர்கள் உள்ளே நுழைந்து சண்டையை அவர்களுக்கு சமாதானம் செய்து வைப்பதற்காக உள்ளே வந்திருக்கிறார்கள். ஆனால் அப்பொழுது ஆத்திரமடைந்த செல்வியினுடைய மகன்கள் பிரதீப், ஹரிஷ் ஆகிய இருவரும் சேர்ந்து சுரேஷையும் அண்ணாமலையும் அவர்கள் சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி கேமராவிலே பதிவாகி இருக்கிறது. படுகாயமடைந்த சுரேஷும் அண்ணாமலையும் KMC மருத்துவமனையிலே அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில அயனாவரம் போலீசார் இது தொடர்பாக காயமடைந்தவர்களிடம் விசாரணை நடத்தி அவர்களிடம் புகாரை பெற்று விசாரணை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து இந்த வழக்குல தலைமறைவான செல்வி, அவருடைய இரண்டு மகன்கள் பிரதீப், ஹரிஷ் இந்த மூன்று பேரையுமே அயனாவரம் போலீசார் தேடி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.